எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 60 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video, இம்பார்ட்டண்டான டாபிக், உண்மை சம்பவம், ட்ரூ. இது வந்து நியூஸ்லேயே வந்தது, பாலிமர் நியூஸில் வந்ததுங்க. இந்த நியூஸு என்னன்னா, 3 மது பிரியர்கள் போதையில் வந்து பார்த்திங்கன்னா பொறியாளர் டிபார்ட்மெண்ட்டில் இவங்க வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வழி மாறி சென்னையிலேருந்து சிதம்பரம் வந்து காரில் வந்திருக்காங்க. காரில் வரவங்க ரோடு வழிட்டி வராமல் என்ன பண்ணியிருக்காங்க, போதையில் கடற்கரை வழியாட்டி காரில் வந்திருக்காங்க. அதுவும் மகேந்திரா காரில் வந்திருக்காங்க. 3 பேர் கொண்ட, அவங்க கூட ஒரு பெண்மணி மட்டும், ஒரு கேர்ள், 3 ஜென்ஸ். இவங்க வந்து கார் ஓட்டிகிட்டு வந்த கார் டிரைவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே போதை தான். அந்த கார் டிரைவர் ஓவராக போதை ஆயிடுச்சு. ஸோ தோழி வந்து சொல்கிறாங்க, இருந்தாலும் கேட்கல இவர். கடற்கரை வழியாட்டி போனால் நம்ம குறுக்கு வழியில் ரீச் ஆகிடலாம், சென்னை டு சிதம்பரம் ரீச் ஆகிடலான்ட்டு இவங்க கடலூரில், அதாவது பேர் வந்து நொத்திக்குப்பம் வழியாட்டி இவங்க வந்து மகேந்திரா கார் ஓட்டிக்கிட்டு கடற்கரை வழியாட்டி வந்திருக்காங்க. பாருங்கள், மது பிரியர்கள் பண்ண வேலை, போதை காரணமாக இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. 3 போதை பொறியாளர்கள் ரொம்ப ரொம்ப தட்டம் மாறி போயிருக்காங்க. அதாவது முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரி, கடலுக்கு கார் கொடுத்தவர் இவர்கள் 3 பேர் தான். உண்மையாலுமே மாட்டிக்கிச்சேன் அந்த கடலில் வந்து அந்த கார் வந்து மாட்டிக்கிச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மீனவர்கள் மீட்டிருக்காங்க 3 மணிலேருந்து. என்னன்னா கடற்கரை அந்த மணல், அதாவது கடற்கரைக்கே ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. ஓட்டிகிட்டு போயிட்டு கடல் அலை இருக்கு இல்லையா, அது உள்ளே கார் போகுது. போயிட்டு மணல் சாண்டில் வந்து சிக்கிடுச்சு. சிக்கிக்கிட்டு அந்த காரை வந்து இவங்க வெளியிலையும் வர முடியல, உள்ளேயும் போக முடியல. இந்த 3 பேரும் இறங்கிட்டாங்க. டிரைவர் மட்டும் உள்ளே உட்காந்துருக்கிறாரு. அவரும் வந்து சேர்ந்து தான் காரை ஓட்டியிருக்கிறாரு. மீனவர்கள் தான் மீட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இயந்திரத்தை கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு போதை மதுப்பிரியர்கள் பண்ண வேலை. என்னங்க இப்படி அந்த குடியில் இருக்குது? வாழ்க்கையில் மது பிரியர்கள் மதுபானம் குடிக்கிறத நிறுத்தினாதான் எதிர்காலம் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அன்டைமில் ஏதோ ஆளுங்க இருந்ததுனால தப்பிச்சு காப்பாற்றிட்டாங்க. இல்லைன்னா காரோடு போயிருப்பாங்க, கடற்கரை உள்ள ஃபுல்லாக மூழ்கியிருப்பாங்க. அங்கே சொருகிடுச்சு, மணலில் வந்து கார் சொருகிடுச்சு. மகேந்திரா கார் பார்த்துங்க, மகேந்திரா காரை எடுத்துகிட்டு போயிட்டு கடற்கரைக்கு கார் ஓட்டிகிட்டு போன ஒரே ஆள் கடற்கரை வழியாட்டி வந்துடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? Alcoholism is harmful to the body. அவங்களுக்கு மது அடிக்டில் என்ன பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியல, மூளையே பாதிச்சிச்சு. உண்மை அதுதான். ஓவராக குடித்தா அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கும். அவங்க பேச்சை அவங்களே கேட்க மாட்டாங்க, மைண்ட் அப்செட் ஆகிடும், மூளை வந்து செயல்படாது, ராங்காக தான் செயல்படும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அந்த 4 பேரோட நிலமை காரோடு அடிச்சுட்டு போயிருக்க வேண்டியது. கடற்கரையில் காரோடு போய் நின்னா எப்படி இழுத்துட்டு போவோம் அலையில், யோசிச்சு பாருங்கள். பயங்கரமான அலையில் வந்து இந்த மணலில் சொருகி இழுத்துருக்க போக வேண்டிய சுச்சுவேஷனில் ஏதோ அந்த பெண் தோழி மூலயமா அலர்ட் ஆகிட்டாங்க. அந்த பெண் தோழின்றவங்க அதில் பயணிக்கலைன்னா இவங்க 4 பேரும் உயிரோடு வந்திருக்க மாட்டாங்க. மீனவர்கள் காப்பாற்றிருக்காங்க, மிஷின்ஸ் எல்லாம் வச்சு எல்லாம் பயன்படுத்தி காப்பாற்றிருக்காங்க, இழுத்துருக்காங்க. 3 மணிலேருந்து இழுத்துருக்காங்க, அவங்கள காப்பாற்றிருக்காங்க. பார்த்துக்குங்க, இந்த 4 பேருமே இல்லாமல் போயிருந்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? போதை தான். இது தேவையா? அப்படி என்னங்க அப்படி அந்த போதையில் இருக்குது? உங்களை குடிச்சு நீங்களே அழிச்சிட்ருக்கீங்க, இதை நிறுத்துங்க, நிப்பாட்டுங்கன்னு எவ்வளோ மூவியில் சொன்னாலும் ஆடில் சொன்னாலும் சத்யராஜ் சாரே அடிஷன் கில்லர்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி விளம்பரம் விளம்பரம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க குடும்பத்தையே இழந்துருவாங்க, பிள்ளைகள் மதிக்க மாட்டாங்க. இப்போ அவர்களே அவங்க இழந்துருவாங்க. குடிச்சு குடிச்சு என்ன ஆகும்? கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும். ஒரே ஒரு கிட்னி தானே இருக்குது, ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இன்னொன்று மஞ்சக்காமலை வந்துச்சுன்னா அவங்கள காப்பாற்ற முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ரோபோ சங்கர், நடிகர் ரோபோ சங்கர் எல்லா திறமையும் கொண்டவர் தான். நான் அவரவே ஒரு வீடியோவில் ஒத்துக்கிட்டாரு, நான் வந்து தினமும் வந்து குடிபோதையில் அடிக்ட் ஆனதுனால தான் அவங்கள மஞ்சக்காமலேருந்து காப்பாற்றினாலும் இன்கேஸ் அவங்க வந்து போயிட்டாங்க, அவ்வளோதான். முடியல, காப்பாற்ற முடியல. ஒரு நாள் நம்ம போக தான் போகிறோம். அது நல்லபடியாக சாவோமே, குடும்பத்துக்காக வாழணும், பிள்ளைங்களுக்காக வாழணும். இந்த மது பிரியர்களுக்கெல்லாம் எதுக்குங்க குடும்பம்? சின்னதாக ஒரு ஜோக்குங்க, ஜோக்கு கலந்த ஒரு உண்மை, ட்ரூ சம்பவம். என்னன்னா, ஒரு வீட்டில் ஒரு பையன் வந்து குடிச்சிட்ருக்காப்புல. குடிச்சிட்டு அவங்க அம்மாவிடம் வந்து ராங்காக வந்து பேசியிருக்காங்க. அவங்க அம்மாட்ட வந்து திரும்பவும் பணம் கேட்டிருக்கான். அம்மா அம்மா எனக்கு குடிக்கிறதுக்கு பணம் கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க மொதல் நாள் வந்து இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டு போயிடுறாங்க. ரெண்டாவது நாள் வராங்க. ரெண்டாவது நாளும் மகன் வந்து குடிக்கிறதுக்கு பணம் கேட்கறதுக்கு முன்னாடியே இந்த அம்மாவே கேட்டுறாங்க, என்னப்பா போதை உனக்கு இறங்கிடுச்சா, இருப்பா நான் காசு தரேன்னு சொல்லிட்டு 500 ரூபா எடுத்து கொடுக்குறாங்க. என்னடா அது 500 ரூபா கொடுக்குறாங்களே சொல்லிட்டு, உனக்கு போதை இறங்கிட போது இந்த 500 ரூபா தரேன், திரும்பவும் போய் போதை ஏற்றிட்டு வான்னு இந்த அம்மாவே கொடுக்குறாங்க.
என்னடா அது, ஒரு பெத்த தாயே வந்து ஒரு மகனுக்கு வந்து ஒரு பையனுக்கு வந்து குடிக்கிறதுக்கு 500 ரூபா பணம் தராங்களே, என்ன ஜென்மம் இவங்க, தாயா இல்லை பேயான்றதே எல்லாருக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணி சொந்தக்காரங்க கேட்குறாங்க, என்ன நீ உன் பையனுக்கு குடிக்கிறதுக்கு நீனே வந்து பணம் கொடுத்து அவனுக்கு எடுத்து வைக்கிற அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, நான் அவன் பேரில் ஒரு பாலிசி போட்டிருக்கேன், 8 வருஷமாக அவன் குடிச்சிட்ருக்கான், இன்னும் ஒரு 2 வருஷம்தான் அவன் செத்துருவான். எனக்கு அந்த பாலிசி மூலயமா 10 லட்ச ரூபா அமௌண்ட் கிடைக்க போகுது. அந்த அமௌண்ட்டை வச்சு என்னோடய பொண்ணோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நான் நடத்திடுவேன், எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏன் வந்து சொல்கிறாங்க, வேதனையாக சொல்கிறாங்க, இவனை படிக்கிறதுக்கு லோன் போட்டு நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிட்ருக்கேன், இவன் வந்து என் குடும்பத்தையும் பார்க்கல என்னையும் பார்க்கல, இவன் இருந்து என்ன பலன், அதனால தான் நானே வந்து பைசா கொடுத்து குடிக்கிட்டோம், குடிச்சிட்டு இன்னும் 2 வருஷத்தில் அவனே இறந்துருவான், 8 வருஷம் குடிச்சிட்ருக்கான், இன்னும் 2 வருஷம் குடிச்சிட்டான்னா அவன் மேலே போயிடுவான், அந்த பாலிசி திட்டத்து மூலயமா எனக்கு 10 லட்ச ரூபா எனக்கு கிடைக்கும், அந்த 10 லட்ச ரூபாயை வச்சு நான் என்னோடய பொண்ணோட கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்துவேன் அப்படின்னு இந்த அம்மா வேதனையோட கலந்த காமெடியோட காமெடி சென்ஸோட இவங்க உண்மை சம்பவத்தை மெசேஜே இந்த உலகத்துக்கு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுங்க, நாம் குடிகாரவங்களை குடிக்காதன்னு சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. கொடுத்து அவனை தீர்த்து கட்டணுன்ற முடிவில் இப்போ இந்த காலகட்டத்தில் ரெடியாக இருக்காங்க. இப்படி ஒரு தாய் இந்த மாதிரி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அதாவது நிறைய பெரிய புராணங்களை தான் படிச்சிருப்போம், சரிங்களா? ஒரு சபதம் எடுத்து நான் தன்னோட பிள்ளைகள் வந்து தவறு செஞ்சால் அந்த பிள்ளைகளே வந்து தாய் வந்து கொன்னுடுவான்றதை புராணங்களில் படிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், உண்மையாகவே இந்த தாய் இப்படி வந்து நடந்துக்கிறாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு இது என்னென்னா, அந்த அம்மா ஃபோனில் பேசுறதில்ல அந்த ரிலேஷன்கிட்ட, அவங்க அந்த அதாவது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரிலேஷன் இருக்காங்க இல்லையா, ஃபோனில் பேசும்போது இந்த குடியாரன் அந்த பையன் வந்து கேட்டுட்டான், ஆஹா நம்மளை தீர்த்து கட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம வந்து 2 வருஷம்தான் உயிரோடு இருப்போன்ட்டு அவன் மனசில் தோண்டி மைண்டில் தோண்டி அப்பயாவது அவன் திருந்துவான்னு பார்த்தா திருந்தலை, அவன் இறந்துட்டான். அந்த அம்மா எடுத்து செலவு பண்ணி அவனை தூக்கி போட்டுட்டு உண்மையாலுமே பாலிசியில் 10 லட்ச ரூபா வாங்கிடுச்சு. வாங்கிட்டு ஜாம் ஜாம் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருச்சுங்க. நிம்மதியாக இருக்காங்க ஃபேமிலியில். அவ்வளோதான், க்ளோஸ்.
இது வந்து காமெடி கலந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உண்மை சம்பவம். அவங்க மனசு எவ்வளோ வேதனை அடைஞ்சு இதை பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்கள். ஒரு தாய் தன்னுடைய மகன் என்ன தவறு செஞ்சாலும் ஒத்துக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு இருக்காது. நிறைய பேரண்ட்ஸ் தப்பு பண்ணுறாங்க. அதாவது ஆண் பிள்ளைக்கு மட்டும் ஒரு என்ன, அவங்களுக்கு மட்டும் ஒரு டாப் மோஸ்டில் நினைக்கிறாங்க. அவன் பேடாக கிரியேட் ஆகிறதுக்கு இவங்க தான் மூல காரணமாக இருக்கிறாங்க. வளர்ப்பு சரியில்லைன்னுவாங்க. இந்த வளர்ப்பு கரெக்டாக இருக்கணும். அவன் என்ன பண்ணுறான் இது பண்ணுறான்னு பார்க்கணும். இன்னொரு இன்சிடெண்ட் பாலிமர் நியூஸ்லேயே வந்தது. போதைப் பொருள் வந்து கடத்தியிருக்கான். +2 படிக்கிறவன், காலேஜ் படிக்கிறவன். லாஸ்ட் டைம் வீடியோவில் கூட நான் டீப்பாக வந்து சொல்லியிருப்பேன், short ஆக முடிச்சுக்கிறேன். இது ஒரு கேஸ். என்னென்னா, அந்த பையன் வந்து போதைப் பொருளை வந்து இது பண்ணியிருக்கான். என்னத்துக்குன்னு கேளுங்க, காசுக்காக இந்த போதைப் பொருளை வந்து நீ விற்று கொடு. சாக்லேட்டில் வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருள் கடத்தியிருக்காங்க. பெரிய ஒரு கும்பல் வந்து மாட்டியிருக்கு. சாப்பிட்ற பொருள் சாக்லேட்டில் அதில் கூட போதைப் பொருளை கலந்து விற்கிறாங்க. அதுக்கு உடனே இந்த ஸ்டூடெண்ட்ஸை வச்சு பண்ணுறாங்க. இவங்களும் வந்து பண்ணுறாங்க பாருங்கள். அந்த காசுக்கோசரம் அந்த பசங்க மாட்டிக்கிட்டாங்க. கழுவி கழுவி ஊற்றுறாங்க பேரண்ட்ஸ், அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்து. அந்த அம்மா வந்து இந்த தாய் ரொம்ப நல்லவங்க போல் இருக்கு, கழுவி கழுவி போலீஸ் ஸ்டேஷனில் ஊற்றுறாங்க. உன்னை நான் கஷ்டப்பட்டு பெற்றேன், கஷ்டப்பட்டு வளர்த்தேன், மழையிலையும் வெயில்லையும் இந்த விஷக்கிருமிங்கலேருந்து எல்லாத்துலேயும் உன்னை நான் காப்பாற்றி வளர்த்தேன், உனக்கு இப்படிலாம் சோறு போட்டிருப்பேன், நான் வந்து கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி அந்த காசில் தானே உனக்கு படிக்க வைக்கிறேன் அப்படிலாம் சொல்லி உனக்கு காலேஜ் சேர்த்து உனக்கு எவ்வளோ பக்கமாக இந்த ஆளை நினச்சி பாருப்பா. ஆட்டோ ஓட்டுறாரு உங்கள் அப்பா, உங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டுறாரு. அவர் வந்து பாவம், அவருக்கு என்ன கிடைக்கும் அந்த ஆட்டோ வருமானம்? எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பாடுபட்டு உன்னை வந்து காலேஜ் சேர்த்து விட்டு படிக்க வச்சார். நான் எவ்வளோ சோறு போட்டிருப்பேன் உனக்கு, எல்லா மூஞ்சிலையும் கறியை பூசிட்டியே, கழுவி கழுவி ஊற்றுறாங்க. நீ இருக்கிறதுக்கு செத்து போயிடு, எனக்கு இந்த மாதிரி கெட்ட பேர் எடுத்து கொடுக்குறது இந்த அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு மகனான்ட்டு கெட்ட பேர். இது ஒரு கேஸ். இதுவும் பாலிமர் நியூஸில் வந்தது தான், இன்சிடென்ட் கேஸ். ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை share பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். ஆம்பளை பிள்ளைங்களை வளர்க்குற போதும் ஒரு மாதிரியும் பெண் பிள்ளைங்களை வளர்க்குறது ஒரு மாதிரியும் நினைக்காதீங்க. ஜென்ஸ் லேடிஸ் ரெண்டு பேரும் ஒன்று ஈக்குவல் சமநிலை நினைங்க. என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க, பிள்ளைங்க தவறான வழியில் போனாங்கன்னா நீங்கள் தான் கண்காணிக்கணும். அப்பயும் அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்களாம், இந்த பசங்களோட சேராத, சேர்க்கை சரியில்லை, நீ வர்றது லேட்டாக வர வீட்டுக்குன்னு கண்டிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இப்போ அந்த அம்மாவை வந்து எங்கே போய் உட்காந்துருக்காருன்னா ஜெயிலில் போய் உட்காந்துருக்கிறாரு. அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது தேவையா? அவனோட சேர்த்து 4 பசங்க, 4 பேருடைய வாழ்க்கையை விடுங்க, அவங்க பேரண்ட்ஸ் எப்படி மனசு நொந்து போயிருப்பாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிரசவத்தில் வலியை தாண்டி அவங்கள பெற்றெடுத்து ஆளாக்கி வளர்த்து பால் கொடுத்து சீரூட்டி வளர்த்து கஷ்டப்பட்டு பேரண்ட்ஸ் படிக்க வச்சு இதெல்லாம் பண்ணி இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டா அவங்களுடைய அந்த மனநிலைமை யோசிச்சு பாருங்கள். இது உண்மையாக நடந்த சம்பவம். இதை மக்களுக்கு நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. ஸோ உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுடைய குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க நீங்கள் தான் கண்காணிக்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ் ஜென்ஸுக்கு ஒரு மாதிரியும் லேடிஸ்க்கு ஒரு மாதிரியும் பண்ணாதீங்க. ரெண்டு பேருமே முக்கியம்தான். லேடிஸ்க்கு பாதுகாப்பு முக்கியம். இப்போ இருக்கிற உலகத்துக்கு தனியாக எங்கேயும் அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. விழிப்புணர்வு video, Awareness video வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரிலாம் இருக்கணும், எதுவாக இருந்தாலும் சொல்லிடணும். அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியாக இருங்க, அப்போ தான் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. எதையாவது மாட்டிக்கிட்டாலும் அவங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லியாக சொல்லுவாங்க. ஸோ ஜென்ஸ் வந்து தப்பு பண்ண, இந்த பிள்ளைங்க வந்து தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த பேரண்ட்ஸும் சப்போர்ட்டாக இருக்காதிங்க ப்ளீஸ். அவங்க பேடாக உருவாகிறதுக்கு நீங்கள் மூல காரணமாக இருக்காதிங்க. தப்பை தட்டி கேளுங்க. ஏன் நம்ம செத்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் நிறைய தாய்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. இன்னொரு தாய்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்படிப்பட்டவன் இருக்கிறதுக்கு போய் சேர்றது மேலுன்ட்டு தண்ணி தெளித்து விட்ருவாங்க. எப்படியாவது போகிறான் அப்படின்ட்டு ஒரு தடவை சொல்லுவாங்க, ரெண்டு தடவை சொல்லுவாங்க, மூணு தடவை சொல்லுவாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. மது பிரியர்கள், alcoholism is harmful to the body. Please please avoid பண்ணிவிடுங்க. உங்களுடைய உயிருக்கு நீங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கீங்க. தண்டனை, மரண தண்டனை கொடுத்துட்ருக்கீங்க. மது பிரியர்கள், போதைப் பொருள், ஸ்மோக்கிங் கான்செப்ட், இது பேடான விஷயத்துக்கு நீங்களே மரணத்தை தண்டனத்தையே கொடுத்துட்ருக்கீங்க. மரண தண்டனை உங்களுக்கு நீங்களே வழங்கிட்டுருக்கீங்க. குடிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அடிக்ட் ஆகிடாதீங்க. ஒரு நாள் சந்தோஷத்துக்காக பல நாள் குடும்பங்களை இழந்து தவிக்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகள், ஒய்ஃப், பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் பாவம். மதர் இல்லைனா ஃபாதர் இல்லைனா ஃபாதர், மதர், சிஸ்டர், பிரதர். ஒரு குடும்பத்தில் ஒரு துளி விஷம் வந்து கலந்துருச்சுனாலும் அந்த குடும்பமே தப்பாக தான் பேசுவாங்க. அவங்க எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு ஆள் செய்கிற அந்த தப்பால் என்டையர் ஃபேமிலிக்குமே கெட்ட பேர் தான். இன்றைக்கி நல்லா வாழ்ந்து நேர் வழியில் நேர் பாதையில் எல்லா ஸ்ட்ரகிள்ஸையும் தாண்டி நேர் பாதையில் போகிறவங்களுக்கே 1008 சொல்கிறாங்க. பேட் கிரியேஷன்ஸ்க்கு நீங்கள் ஆளாகிடாதீங்க. உங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்காதீங்க. மரண தண்டனையை வழங்கிட்டுருக்கீங்க. குடிக்கிறவங்க சொல்கிறேன், போதைப் பொருளை சொல்கிறேன், ஸ்மோக்கிங் கான்செப்ட், இது 3 பேருக்கும் ப்ளீஸ். நீங்கள் ரொம்ப ஹீரோன்னு நினச்சிக்காதீங்க. குடிக்கிறதுனால நீங்கள் ஹீரோன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் தான் ஜீரோ, மேலே போக போகிறீங்க. சரியா? See you later guys. உங்கள் சுகன்யா.